சர்வதிகார மோடி ஆட்சியால் நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய வங்கி கணக்கையும் அகில இந்திய இளைஞர் காங்கிரசினுடைய வங்கி கணக்கையும் முடக்கிய அந்த சர்வதிகார போக்கை கண்டித்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய எழுச்சிமிக்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இன்றைக்கு தலைமையேற்று நடத்துகின்ற நம்முடைய tamil nadu congress கமிட்டியினுடைய எழுச்சிமிக்க தலைவர் நம்முடைய அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை முன்னிலை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற tamil nadu congress கட்சியினுடைய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற என்னுடைய இனிய சகோதரர், எங்கள் குமரி மண்ணினுடைய பெருமை காக்கின்ற வகையில தாத்தா பொன்னப்ப நாடார் அவர்கள் அமைத்த எதிர்கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை இன்றைக்கு பேரன் ராஜேஷ்குமார் ஏற்றிருக்கின்ற இந்த நல்ல தருணத்தில் முன்னிலை வைக்கின்ற அருமை சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களை, நம்முடைய மூத்த தலைவர் பலராமன் அவர்கள் உள்பட நம்முடைய மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகளை, அருமை தலைவர் சிவராமன் உள்பட மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர்களை எல்லோருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் காலத்தினுடைய அருமை கருதி காங்கிரஸ் கட்சியினுடைய போர்ப்படை வீரர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்தியாவினுடைய விடுதலை போராட்ட காலத்தில் கூட பிரிட்டிஷ் அரசாங்கம் இது போன்ற ஒரு நடவடிக்கையை எடுத்தது அல்ல. காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கினால், இளைஞர் காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கினால் காங்கிரஸ் கட்சியை முடக்கிவிடலாம் என்று நரேந்திர மோடி இன்றைக்கு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அன்பு கொண்ட காங்கிரஸ் தோழர்களே, மக்கள் மன்றத்திலே ஒரு திசை திருப்புவதற்காக, ஒரு மாற்று கருத்தை உருவாக்குவதற்காக மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு எவ்வளவு மோசமான அரசு என்பதை இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசியல் நிர்ணய குழு என்று சொல்லுகின்ற ஐந்து நீதிபதிகள் கொண்ட அந்த குழு சம்மட்டியால் அடித்தது போல ஒரு தீர்ப்பை வெளியிட்டார்கள். என்ன தீர்ப்பு என்று சொன்னால், நரேந்திர மோடி எலெக்ஷன் பாண்ட் என்ற பெயரிலே, தேர்தல் பாண்ட் என்ற முறையில பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை பாரதிய ஜனதாவினுடைய நிதியாக பெற்றார்கள். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள், தலைமை நீதிபதி உள்பட ஐந்து நீதிபதிகள் ஒரு அற்புதமான தீர்ப்பை அளித்தார்கள். சட்டத்துக்கு விரோதமான முறையிலே நீங்கள் இந்த தேர்தல் பாண்டு முறையை கொண்டு வந்திருக்கிறீர்கள், இதை நாங்கள் தடை செய்கிறோம் என்பது மட்டுமல்ல, பாரதிய ஜனதாவுக்கு யார் யார் நிதி கொடுத்தார்களோ அவர்களுடைய பட்டியல்கள் அனைத்தையும் நீங்கள் தேர்தல் கமிஷனிடம் கொடுத்து அந்த பட்டியலை இந்தியா முழுவதும் தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்டிலே வெளியிட வேண்டும் என்று ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். அரசியல் சட்டத்திற்கு விரோதமான ஒரு அரசு என்று உச்ச நீதிமன்றம் சொன்னால் ஒரு நிமிடம் கூட இந்த தேசத்தின் பிரதமராக இருப்பதற்கு இந்த நரேந்திர மோடிக்கு வக்கில்லை, வரணை இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை. அதை திசை திருப்பதற்காகத்தான், அதை மடைமாற்றம் செய்வதற்காகத்தான் அன்பு கொண்ட தேசிய தோழர்களே, நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய கணக்கை வருமான வரியின் மூலம் முடக்கி பார்க்கிறார்கள். அகில இந்திய இளைஞர் காங்கிரசினுடைய வங்கி கணக்கை வருமான வரியோடு முடக்கி பார்க்கிறார்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்வேன், பாரதிய ஜனதாவினுடைய வரவு செலவு கணக்கை பாரதிய ஜனதா இதுவரைக்கும் கடந்த பத்தாண்டு காலத்தில் செலவழித்த பணத்தை, கடந்த பத்தாண்டு காலம் வரவைத்த பணத்தை இந்த தேசத்திற்கு மானமுள்ள மரியாதை உள்ள பாரதிய ஜனதாவினுடைய தலைவர்கள் வெளியிட தயாரா? ஒன்றுமில்லை நண்பர்களே. இந்த தேசம் முழுவதும், இந்த நாடு முழுவதும் நரேந்திர மோடிக்கு எதிராக இன்றைக்கு கிளர்ந்து நிற்கிறார்கள். கடந்த எட்டு நாட்களாக டெல்லி மாநகரத்திலே பல லட்சக்கணக்கான விவசாயிகள் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றவில்லையே, கோதுமைக்கும் அரிசிக்கும் இரண்டு மடங்கு விலை கொடுப்பேன் என்று சொன்னீர்களே, நீங்கள் நடத்தவில்லையே, கார்ப்பரேட் கம்பெனிக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்த மோடி அரசாங்கமே எங்கள் விவசாய கடனை ரத்து செய் என்று சொல்லி ஒரு உள்நாட்டு போரை போல, ஒரு உள்நாட்டை போரை போல பஞ்சாபினுடைய எல்லையிலும் டெல்லியை சுற்றி பல லட்சக்கணக்கான விவசாயிகள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார். இந்த தேசமே மோடிக்கு எதிராக இன்றைக்கு கிளர்ந்து எழுந்து நிற்கிறது. நம்முடைய இளைய தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு இந்திய ஒற்றுமை நியாய பயணம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு திரண்டு நம்முடைய அருமை தலைவனை இன்றைக்கு தூக்கி சுமக்கிறார்கள். நம்முடைய இந்திய கூட்டணி இந்தியா முழுவதும் இன்றைக்கு எழுந்து நிற்கிறது. இதை திசை திருப்ப தமிழ்நாட்டினுடைய பத்திரிகைகள், ஊடகங்கள் விவசாய போராட்டத்தை பற்றி போடுவார்களா? உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பற்றி அவர்கள் வாதிப்பார்களா? இன்றைக்கு அரசியல் சட்டத்திற்கு விரோதமான ஒரு அரசு என்று அறிவித்த இந்த மோடி அரசாங்கத்திற்கு எதிராக இந்த தேசம் முழுவதும் இருக்கின்ற மக்களை, இந்த நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களை, ஏழை விவசாயிகள், ஒடுக்கப்பட்ட சாமானியப்பட்ட அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டுகின்ற ஒரு இரண்டாவது சுதந்திர போரிலே நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் இன்றைக்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு செய்திதான், ஆயிரம் அரசியல் கட்சிகள் இருக்கலாம், இன்றைக்கு நம்முடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு இந்த தேசம் முழுவதும் இருக்கின்ற ஏழை மக்களின் நட்சத்திரமாக இன்றைக்கு இருக்கிறார் என்று சொன்னால், இந்தியா என்று சொல்லுகின்ற குழந்தையை பெற்றெடுத்த தாய் காங்கிரஸ். எனவே இந்த நரேந்திர மோடியினுடைய பத்தாண்டு கால ஆட்சியிலே இந்த தேசம் அழிகிறது, தேசத்தின் ஜனநாயகம் அழிகிறது, நாடாளுமன்ற ஜனநாயகம் அழிகிறது, மக்கள் உரிமைகள் அளிக்கப்படுகிறது. பெற்ற குழந்தையான இந்தியா இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அன்றைக்கு அண்ணல் காந்தி தலைமையிலே ஒரு மாபெரும் சுதந்திர போராட்டம், இன்றைக்கு நம்முடைய அருமை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையிலே, நம்முடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே, இதோ நம்முடைய அருமை தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையிலே தமிழ்நாட்டில் மீண்டும் எழுச்சி பெற, மீண்டும் உத்வேகம் பெற என் அருமை காங்கிரஸ் தோழர்களே, தற்கொலை படையாக இந்த பாரதிய ஜனதாவை நரேந்திர மோடியை எதிர்த்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக்குவோம். நன்றி, வணக்கம்.